எங்கள் சமுதாயம் வாழ்கிறதுக்கான அதாவது எங்கள் மக்கள் சின்ன மக்களும் சரி தேவேந்திரகுல மக்களும் சரி எங்கே பாதிப்பு அடைகிறார்களோ நாங்கள் மட்டும் கிடையாது எங்களை மாணி இளைஞர்கள் எங்களை மாணி இளைஞர் பல ஊரில் இருக்காங்க இதுக்காக துணிஞ்சு எங்கள் உயிரை கூட கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம் இந்த விஷயம் இல்லை எந்த விஷயத்துலேயும் நம்ம தேவேந்திரகுல மக்கள் வந்து பாதிப்படைய செய்கிறாங்கன்னா எங்கள் உயிரை துச்சமாக நினச்சி நாங்கள் பாதி இங்கேனே இல்லை எங்கன்ன வேணாலும் நாங்கள் கொடுக்குறதுக்கு எங்களுமான இளைஞர்கள் வந்து நிறையா இருக்காங்க வந்து அவங்க இடிச்சிருந்தாங்கன்னா நேரம் எங்கள் ஊரே சுடுகாடாக இருந்திருக்கோம் எங்களுக்கு வந்து இந்த ரோடு தான் இடிச்சிருந்தாங்கன்னா அந்த ரோட்டில் தான் படுத்து கிடக்கும் இந்த போராட்டம் வந்து ஏன் எங்கள் ரோட்டில் கிடக்கும்னா எங்கள் வீடை இடிச்சிட்டாங்க எங்கள் மனநிலைமை வந்து எங்கள் வீடை இடிச்சுட்டாங்க நாங்கள் வந்து ரோட்டில் தான் இரு ரோட்டில் தான் சோறு சாப்பிட்டுட்டு எதுனா போராட்டம் வந்து எங்களுக்கு தான் கண்டிப்பாக போயிருக்கே ஒழிஞ்சு உங்களுக்கு மாதிரி குடியிருப்பு அமைச்சு தரணும் இது வரைக்கும் எந்தது எந்தது எங்களுக்கு ஒரு அறிவிப்பு மூலயமா சொல்லவே இல்லை இது அந்த மாதிரி எங்களுக்கு கோரிக்கை வறந்துட்டு அமைதியான முறையில் எந்த வர கவர்மெண்ட் அதிகாரிக்கு நாங்கள் எந்த இடத்துல பண்ணாமல் இன்றைக்கி டிசம்பர் ஆறாம் தேதி அண்ணல் அம்பேத்கரோட நினைவு நாள் இன்றைக்கி வந்து அது சம்மந்தமாக சாத்தூரில் வந்து எங்கள் அமைப்புகள் சார்பாக விழா ஏற்படுத்தியிருந்தாங்க அதுக்கு சிறப்பு இருந்த நேரம் ஐயா கே சார் வருவாய்த்துறை மற்றும் மேல பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க அவங்கள பார்க்குறது இங்கே சின்னோட கிராமம் சார்பாக நாங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டோம் அது எங்கள் அமைப்பு மூலிமா வாங்கி கொடுத்துருக்காங்க நாங்கள் அதனால் நேராக அவங்கள வந்து எங்கள் மக்களோட கோரிக்கைகளை வந்து அவருக்கு கொண்டு போகிறதுக்காக இங்கேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கோம் அவர்கிட்ட போய் பார்த்தோம் அவர் எங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்தாரு உட்கார்ந்து பேசிட்டு நான் உங்களோட இது வரைக்கும் முதல்லவருக்கு உங்கள் தகவல் போயிருக்கா என்னன்னு எங்களுக்கு தெரியலை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த தகவலை வந்து மேலிடத்துக்கு கொண்டு போய் ஒரு நல்ல முடிவு நான் உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்த மாரி சொல்லிட்டு போயிருக்காங்க நாங்கள் அப்படியே நாங்களும் அங்கே பனித்துப்பட்டி ராமசங்க சங்க சாப இருக்குது அவங்ககிட்ட வந்து நாங்கள் எங்களோட உதவி நாடி எல்லோரும் மக்கள் பேசியிருக்காங்க கிராம நாட்டாமை தலைவர்கள் எல்லா பேரும் கலந்து பேசி நாங்கள் இந்த தொடர் போராட்டத்தை வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் அவங்ககிட்ட நாங்கள் ஆதரவு கேட்டிருக்கோம் அவங்க முழு மனசோட ஆதரவு கண்டிப்பாக தாரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பன்னெண்டு பெட்டி கீழே ஐம்பத்தெட்டு கிராமம் இருக்குது ஐம்பத்தெட்டு கிராமம் வந்து அந்த ஐம்பத்தெட்டு கிராமம் கிராம நாட்டாமைகள் தலை தலைவர்கள் கிரா காலாடி எல்லாரும் எங்களுக்கு உறுதுணையாக நிற்க முழு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க அதுபோ அப்புறம் இயற்கங்குடி இருக்கங்குடி கோயில் நிர்வாகம் போனோம் அங்கே உள்ள கிராம நாட்டாமை காலாடி தலைவர்கள் எல்லாருமே எங்களுக்கு முழு சப்போர்ட்டு தர்றதுக்கான உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க நாங்கள் இங்கே சின்னோட பிள்ளை நாங்கள் வந்து தொடர்ந்து தொடர் போராட்டம் வந்து நாங்கள் இருந்துக்கிட்டே இருப்போம் இனிமேல் தென் தமிழகத்தில் வந்து அவங்களும் அங்கேருந்து போராட்டங்கள் வந்து நடத்திக்கிட்டே இருக்க போகிறாங்க நடத்துகிறோம்னு சொல்லியிருக்காங்க நடத்துவாங்க எங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மதுரை மாவட்டத்தில் இங்கே எங்கள் ஊரில் தேவைப்படும் போது கண்டிப்பாக அங்கே வருவாங்க வரணும்னு சொல்லியிருக்காங்க ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் இங்கே வருவாங்க எங்களுக்கான போராட்ட காலத்துக்கு ஒரு வலு கிடைக்கும் எங்கள் பத்தொம்பதாம் தேதி சொல்லியிருக்காங்க முதல் பதினோராம் தேதி சொன்னாங்க இப்போ நேற்று நாங்கள் போட்ட கேஸுக்கு வந்து நீ பத்தொம்பது வந்து மாற்றி சொல்லியிருக்காங்க இப்போ எங்களுக்கு வந்து வாய்தா தான் தள்ளி போகுது தவிர எங்களுக்கு பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி வந்து அவங்க இடிச்சிருந்தாங்களே நேரம் எங்கள் ஊரே சுடுகாடாக இருந்திருக்கும் எங்களுக்கு வந்து இந்த ரோடு தான் இடிச்சிருந்தாங்கன்னா அங்கே ரோட்டில் தான் படுத்து கிடக்கணும் இந்த போராட்டம் வந்து ஏன் இங்கே ரோட்டில் கிடக்கணும்னா எங்கள் வீடை இடிச்சிட்டாங்க எங்கள் மனநிலை வந்து எங்கள் வீடை இடிச்சிட்டாங்க நாங்கள் வந்து ரோட்டில் தான் இருக்கணும் ரோட்டில் தான் சோறு சாப்பிட்டு எதனாலும் எங்கள் ரோட்டில் தான் எங்களோடய வாழ்க்கை வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது ஏதோ ஒரு ஆண்டு முன்னதில் அந்த வீடு வந்து வீடுன்னு பேரில் இருக்குது எங்கள் குடும்பம் கொடுத்தனெல்லாம் அங்கே இல்லை மக்கள் இப்போ நைட்டு வந்து பத்து மணி பன்னொரு மணி பன்னெண்டு மணிக்கு பாருங்கள் கோயிலில் பத்து பேர் படுவான் ஐம்பது பசங்கள் கிடக்குறாங்க முன்னாடி எங்களுக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையில் இருக்கோம் நாங்கள் வந்துட்டு ரோடு தான் எங்களுக்கு இப்போ நாங்கள் இந்த ரோடு எங்களுக்கு வீடு இடிச்சிட்டாங்க எங்களுக்கு மறு குடிமை முய்வு இதனால எங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சாலும் இருக்கே நாங்கள் ரோட்லேயே கிடக்கும் கோரிக்கை நேரம் வர வரைக்கும் நாங்கள் தொடர் போராட்டங்கள் வந்து நடத்திக்கிட்டே இருப்போம் இன்னைக்கு போகும்பட்சத்தில் நாங்கள் நைட்டு நீங்கள் வீட்டுக்கு கூட போகாமல் நைட்டு மேலே அங்கே இருந்தா கூட எங்கள் பிள்ளைவட்டியோட இங்கே இங்கே வந்து கிடக்கிறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலையும் நீங்கள் உருவாக்கி கொடுத்தீங்கன்னா அதையும் நாங்கள் செய்ய தயாராக தான் இருக்கோம் ஏ இருப்போம் நாங்கள் பேர் விலையன்னு சின்னோட புறாம அமைச்சர்கள் வந்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்க இல்லையா அமைச்சர் உங்களுக்கு எந்த உத்தரவாதத்தை கொடுத்துருக்கிறாங்க நாங்கள் போய் அமைச்சரை போய் பார்க்க போனோம் அவர் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காரு வருவாய்த்துறை வருவாய்த்துறை அமைச்சரை போய் நாங்கள் போனோம் ஆனால் எங்கள் கிராம மக்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க அது போக அவர் சொல்லியிருக்காரு இந்த உங்களோட கோரிக்கை வந்து இதுவரைக்கும் முதலமைச்சரை போயிடுச்சா போகலையான்றது தெரியல இந்த கோரிக்கையை நான் கண்டிப்பாக நான் முதலமைச்சரை எடுத்துகிட்டு போகிறேன் உங்களுக்கு நியாயமான கோரிக்கையை வாங்கித்தரேன் நீங்கள் தைரியமாக போங்க எங்கள் தென்ம தென் மாவட்டத்தில் அத்தனை மகாசபை தலைவர் ஜெயக்குமாரின் தலைமையில் எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்தாங்க அத்தனை தென் மாவட்டத்திலோட தெய்வேந்திர வேளாண் அத்தனையும் பதினெட்டாம் தேதி வரையும் நீங்கள் போராட்டத்தில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க அத்தனை பேர் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக வருவாங்க எங்களுக்கு மறு குடியிருப்பு அமையும் தட்டி இந்த போராட்டம் தொடர்ந்து நாங்கள் நடத்திட்டு தான் இருப்போம் ஏன் இந்த போராட்டத்தை மறுபடியும் ஏ போராட்டம் வந்து எங்களுக்கு வாய்தாதான் போயிருக்கே ஒழிஞ்சு உங்களுக்கு மாதிரி குடியிருப்பு தரணி இது வரைக்கும் எந்தது எந்தது எங்களுக்கு ஒரு அறிவிப்பு மூலயமா சொல்லவே இல்லை இது அந்த மாதிரி எங்களுக்கு கோரிக்கை வரந்தும் அமைதியான முறையில் எந்த வர் கவர்மெண்ட் அதிகாரிக்கு நாங்கள் எந்த இடைஞ்சாலும் பண்ணாமல் கிராமத்தின் மூலமாக அமைதியான முறையில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மதுரையில் உங்களுக்கான மினிஸ்டர் இருக்காரு அதெல்லாம் தாண்டி இங்கேருந்து அவர் கே சார் சாரை வந்து பார்க்கணுன்றதுக்கு என்ன காரணம் அவர் தான் வருவாய்த்துறை அமைச்சர் நாங்கள் போனால் இங்கே அவர் வருவாய்த்துறை அமைச்சர்னால எங்களோட கருத்துக்களை அவர்கிட்ட நாங்கள் போய் சொல்கிறோம் இதே அமைச்சர்கிட்ட நாங்கள் இங்கே இருக்க அமைச்சர்கிட்ட போய் சொன்னப்ப எங்களுக்கு எந்த எந்த நீதியுமே கிடைக்கல இதே அமைச்சர் வந்து என்ன சொன்னாருன்னா நீங்கள் போங்க நீங்கள் காசு வாங்கிட்டீங்க ரெண்டு நாள் உங்களுக்கு டைம் தரோம்னு சொல்லி அடுத்த நாளே வந்து ஜேசிபியோட போலீஸ்காரங்களோட வந்து இடிக்கிறதுக்கு வந்தாங்க நாங்கள் தகுந்த அமைப்புகளோடு போய் அதான் வருவாயத்துறை அமைச்சரை பார்த்து நாங்கள் எங்களோட கோரிக்கை மனுக்களை கொடுத்துருக்கோம் ஐயா இது வரைக்கும் வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் எங்களுக்கு வந்து வீடை இடிக்க வந்திருக்காங்க ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணலை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நாங்கள் அதை போய் சொல்லிவிட்டு அதே மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கொடுக்காமல் நாங்கள் போய் மதித்து போய் நின்றா எங்களை அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுமீங்க அப்படின்னு சொல்லி இந்த எங்கள் மனுக்களை கொடுத்துருக்கோம் இதுபோக எங்கள் குல சொந்தங்கள் அனைவரும் பதினெட்டுப்பட்டி மகாசபை தலைவர் தென் மாவட்டத்தில் இருக்க தேவேந்திரகுளர் அனைவரும் எங்களுக்கு ஒற்றுமையாக வந்து நாங்கள் உங்கள் போராட்டத்தில் பங்கு பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த போராட்டம் பத்தொம்பதாம் தேதிக்குள் பெரிய அளவில் விரிவாக்கம் செய்யப்படும் எங்கள் தேவேந்திரகுல மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட்டத்தை பெரிய அளவில் செய்து எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டத்தை விரிவுபடுத்தி வெற்றி பெறுவோம் என்பதை தெளிவாக சொல்கிறோம் இப்போ வந்து குறிப்பாக சாத்தூர் அந்த மாதிரி இப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் பார்த்துருக்கீங்க இந்த ஆதரவு அனைத்து மாவட்டங்களிலும் கோரப்படும் அனைத்து மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் எங்கெங்க தெய்வந்திர குல வேளாளர்கள் எங்கெங்க உள்ளார்களோ தமிழ்நாடு முழுவதும் இல்லை அனைத்து இந்தியா லெவலில் தெய்வந்திர குல மக்கள் எங்கெங்க இருக்காங்களோ உணர்வு பூர்வமாக ஒவ்வொரு மக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் சொல்லி சொல்லியிருக்காங்க அதாவது எல்லா மதுவும் ஒத்துழைப்பு தரணும்னு சொல்லியிருக்காங்க எங்களுக்கு எல்லா விதத்துலையும் பேசியிருக்கோம் ஒரு கிராமங்களிலும் ஒத்துழைப்பு கேட்டிருக்கோம் அவங்களும் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க இப்போ பாதி கிராமங்கள் போயிருக்கோம் அவங்களுக்கு எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும்னு சொல்லியிருக்காங்க எங்கே போக முடியாத சூழ்நிலை தெய்வேந்திர பிள்ளை மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ எங்களுக்கு இதுவரையும் கண்டிப்பாக இன்னும் ஆதரவு தாங்கன்னு நான் அவங்களை தாழ்மையுறம் கேட்டுக்கிறேன் அடுத்த கட்ட போராட்ட ஒன்றுமே இல்லைண்ணே எங்கள் சமுதாயம் அதாவது எங்கள் மக்கள் சின்ன மக்களும் சரி தேவேந்திரகுல மக்களும் சரி எங்க பாதிப்படைகிறார்களோ நாங்கள் மட்டும் கிடையாது எங்களமான இளைஞர்கள் எங்களமான இளைஞர் பல ஊரில் இருக்காங்க இதுக்காக துணிஞ்சு எங்கள் உயிரை கூட கொடுக்கற நாங்கள் தயாராக இருக்கோம் இந்த விஷயம் இல்லை எந்த விஷயத்துலேயும் நம்ம தேவேந்திரகுலம் மக்கள் வந்து பாதிப்படைய செய்கிறாங்கன்னா எங்கள் உயிரை துச்சமாக நினச்சி நாங்கள் எங்கேனே இல்லை எங்கேன வேணாலும் நாங்கள் கொடுக்குறதுக்கு எங்களுமான இளைஞர்கள் வந்து நிறையா இருக்காங்க இளைஞர்கள் என்ன பண்ணிக்கணும்னா நாங்கள் ஒவ்வொரு ஏரியாவிலேயும் நாங்கள் வந்து இளைஞரை வந்து அதிகமாக திரட்டுவோம் இந்த படம் இல்லை இதை விட ஒரு அஞ்சாறு மடங்கு நாங்கள் அதிகமாக வந்து இளைஞர்களை வந்து திரட்டி எங்களோடய தேவேந்திரன் யார் என்றதை வந்து நாங்கள் வெளிப்படுத்துகிற ஒரு முறையாக வந்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துவோம்